Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க ஒருமை பன்மை பிழை திருத்தம் தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஒருமை பன்மை பிழை திருத்தத்துல நமக்கு ரெண்டு திணை வகையிலையும் வரும், அகிரிணையிலும் வரும், உயர்திணையிலையும் வரும். இப்ப அதை நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிழை திருத்தத்துக்கு போலாமா? பாருங்க, அகிரிணை அப்படிங்கிறது என்ன, உயர்திணை அப்படிங்கிறது என்னன்னா, உயர்திணைங்கிறது நம்ம மனிதர்கள் மட்டும்தான் உயர்திணையில வருவோம். அகிரிணைங்கிறது உயர் மனிதர்களை தவிர்த்து மீது அனைத்தும் உயிருள்ளவை உயிரற்றவை அனைத்துமே நமக்கு அகிரிணையில தான் வந்துருவாங்க. இப்ப பாருங்க, அகிரிணையில ஒருமை பன்மை. ஒருமைங்கிறது எது? மாடு. ஒருமைங்கிறது என்ன? மாடு அப்படிங்கிறது ஒருமை. இதே வந்து பன்மையில என்னன்னு சொல்லலாம்? மாடுகள் அப்படின்னு சொல்லலாம். நான் இங்க சும்மா எடுத்துக்காட்டுக்கு இங்க மாடு, இங்க புத்தகங்கள் அப்படின்னு எழுதுறேன், கல், அவ்வளவுதான். இப்ப புத்தகம் புத்தகங்கள், மாடு மாடுகள், ஆஹ் விலங்கு விலங்குகள் அப்படி எழுதிக்கலாம் இல்லையா? இப்போ அதுலயே இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியா எழுதுருவீங்க. இந்த கல் போட்டு எழுதுறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப எந்த இடத்துலலாம் கல் வருதோ அந்த இடத்துல நமக்கு விகுதியும் கல் போட்டு எழுதுவோம். இப்ப பாருங்களேன், மாணவர்கள் பாடம் படித்தார்கள், படிக்கின்றார்கள் அப்படின்னு எழுதுவோம். மாணவர்கள் வருதா கல். அதே மாதிரி அப்ப முடிக்கிற விகுதியிலையும் நம்ம எப்படி எழுதுவோம்? பயனிலையிலையும் படித்தார்கள், படிக்கின்றார்கள் அப்படின்னு முடியும். அப்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலா எழுதிருவீங்க, ஈஸியானதுதான். ஆனா இந்த அல்ல அன்றுன்னு இருக்கு இல்லையா, அதுலதான் கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஸ் வரும். அது என்னன்னு பாருங்க. இப்ப பாருங்க, அடுத்து உயர்திணையில இப்ப இதுல வந்து உங்களுக்கு ஒருமை பன்மை ஈஸியா எழுதிருவோம். உயர்திணையில தான் இந்த ஒருமை பன்மைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த மூவிட பெயர்கள் தரவா தெரிஞ்சதுன்னா ஒருமை பன்மை பிழை வராது அகிரிணை உயர்திணையில. இப்ப பாருங்களேன், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்ப தன்மையில ஒருமை பெயர்கள் எது எல்லாம்னா நான், யான், அதெல்லாம் ஒருமை பெயர். முன்னிலையில ஒருமை பெயர் எதுனா நீ, நீவீர், எல்லீர், நீங்கள் அப்படின்னு. இப்ப நீங்கள்ங்கிறது படற்கையிலையும் வரும், அதே பன்மையிலையும் வரும், படற்கை முன்னிலையில பன்மையிலையும் வரும், நமக்கு முன்னிலை ஒருமையிலையும் வரும். ஏன்னா அது ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை. இப்ப ஒருத்தவங்க நமக்கு எதுக்க ஒருத்தவங்க ஒரு மரியாதைக்குரியவங்க நிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து நம்மளை விட பெரியவங்க நிக்கிறாங்கன்னா நீ அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அதனால அது முன்னிலை ஒருமையிலையும் வரும், முன்னிலை பன்மையிலையும் வரும். படற்கை ஒருமை, படற்கையில ஒருமை எது எதெல்லாம்னா அவன், அவள், அது. அடுத்து தன்மை பன்மை எது, தன்மை முன்னிலை எது, படற்கையில பன்மை எதுன்னு பார்க்க போறோம். இப்ப தன்மையில பன்மை எதுன்னா நாம். நான் அப்படின்னா ஒருமை, நாம் அப்படின்னா பன்மை, நாங்கள், யாங்கள், இதெல்லாம் தன்மையில பன்மை. முன்னிலையில பன்மை எதுனா நீவீர், நீங்கள். படற்கையில பன்மை எதுனா அவர்கள், அவைகள், அதெல்லாம் தான். இப்ப இது உங்களுக்கு சரியா தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்து வர்றதெல்லாம் ஈஸியா இருக்கும் பாருங்க. இப்ப அகிரிணையில அன்று. ஆஹ் சரிம்மா. இப்ப அன்று அல்லங்கிறது எந்தெந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண போறோங்கிறத பார்த்தலாமா? இப்ப இதுல எழுதிட்டு இங்க எழுதணும், சரியா? ஓகே, பாருங்கம்மா. இன்று பேருந்துகள் இங்க எழுதி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டுல இருந்து பாருங்க. அவன் கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்ல, அவன் கவிஞன் அல்லன். நல்லா பாத்துங்க. அவன் கவிஞன் அப்படின்னு இருக்கு.
அக்கா பால் போட்டு.
இப்ப பன்மையில அன்று எழுதிங்க, அன்று எழுதி, ஒருமையில அன்று. பாருங்க, கவி அவன் கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்ல. இப்ப கவிஞன்கிறது எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தவங்க தான் இருக்காங்க. அப்ப அது ஒருமை. அவன்கிறது ஆண்பால். அப்ப நம்ம இந்த இடத்துல எப்படி எழுதணும்னா அன்றும் எடுக்கக்கூடாது, அல்லவும் எடுக்கக்கூடாது. அல்லன், ஆண்பாலுக்கு இன்னும் வரணும் இல்லையா? அப்ப அல்லன். அப்ப அதுதான் இதுக்கு சரியான விடை. அவன் கவிஞன் அல்லன், அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, ரெண்டாவது, இன்று பேருந்துகள் ஓடாது. ஓடா எது சரியான விடை அப்படின்னா, ஓடாதுங்கிறது ஒரே ஒரு பேருந்து ஓடுது. இன்று பேருந்து ஓடாது அப்படின்னா ஓடாதுன்னு சொல்லலாம். ஒரு பேருந்தை குறிக்கும் பொழுது, ஒருமையை குறிக்கும் பொழுது ஓடாது. இப்ப இங்க பேருந்துகள் அப்படின்னு இருக்கு. அப்ப இங்க என்ன பண்ணணும்? ஓடா. இதுதான் சரியான விடை. ஓர் அணில் மரத்தில் ஏறின ஏறியது. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஓர் அணில்ங்கும் போது ஒரு ஒருமையை குறிக்குது. அப்ப ஒருமையை குறிக்கும் போது து ஏறியது வரும். இப்ப அணில்கள் மரத்தில் ஏறின அப்படின்னு வரும்பொழுது ஏறின அப்படின்னு வரும். சரியா? அணில்கள் மரத்தில் ஏறின. இப்ப இங்க இருக்கிறது அணில், ஓர் அணில், அப்ப ஏறியது. அடுத்து பாருங்கம்மா, நான் வாங்கிய நூல் இது அல்ல அன்று. எது சரியான விடை அப்படிங்கறத இது வந்து உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் எழுதுங்க. அடுத்து பாருங்க, இது பழம் அல்லவா அன்றா? இப்ப ஒருமைக்கு எது சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். ஒருமையா இருந்தால் அன்று, பன்மையா இருந்தால் அல்ல. அப்ப இது பழம், பழங்கள்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதணும்? அல்ல, இது பழங்கள் அல்ல அப்படின்னு எழுதணும். இது பழம், அதாவது நான் ஒருமையில கொடுத்துருக்கேன். அப்ப எது சரியான விடை? அன்று. அடுத்து பாருங்கம்மா, நாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்லவா அன்றா? நல்லா பாருங்க, நாங்கள் புத்தகங்கள் இவை அல்லவா அன்றா? இப்ப புத்தகங்கள்ங்கிறது நமக்கு பன்மையில இருக்கு. அப்ப எது போடணும் நம்ம? அல்ல.
இந்த அல்ல அன்றுங்கிறத நல்லா கிளியரா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒருமை பன்மை பிழையில உங்களுக்கு கண்டிப்பா மிஸ்டேக்கே வராது, ஃபுல் மார்க் எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, அதை செய்தது நான் அல்ல அல்லேன். நல்லா பார்த்துக்குங்க. இப்ப நான் வந்து ஒரு பெண் அப்படிங்கும்பொழுது இந்த இடத்துல வந்து நான் இந்த ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துட்றேன், அல் லேல். ம் இப்ப பாருங்க, அதை செய்தது நான் அல்ல அப்படிங்கிறது. இப்ப நான் ஒரு பெண்ங்கும்போது நான் வந்து இப்ப அல்லேங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா பெண் அல்லேல் இல்லுல வரணும். இப்ப இதே ஒரு ஆண் நீங்க படிக்கும் பொழுது இப்ப இந்த இடத்துல ஒரு ஆண், இப்ப ராஜா அப்படி ராணி ராஜா ராமு அப்படிலாம் வந்துச்சுன்னா இப்ப நம்ம என்ன செய்யலாம், அல்லேன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஆணாக இருந்தால் நான்கிற இடத்துல ஆணாக இருந்தால் அல்லேனும் பெண்ணாக இருந்தால் அல்லேனும் எடுத்துக்கலாம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, உங்களோடு வருவோர் நாங்கள் அல்லோம் அல்லேன். எதை எடுக்கணும்? இந்த உங்களோடு வருவோர் நாங்கள்ங்கிறது நான் வந்து இந்த இடத்துல அல்லேன் அல்லோம்னு கொடுத்துருக்கேன். இப்ப அல்லேன்னா ஒரே ஒரு பையனை குறிக்கும். இப்ப அல்லோம்னா அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப நாங்கள்ங்கிறது பன்மை, அப்ப பன்மை வார்த்தையை தான் நம்ம எடுத்துக்கணும், அல்லோம். அடுத்துமா, ராணி செல்வ வாழ்வை விரும்பியவர் அல்லேன் அல்லல். எது எழுதணும்? அல்லல். நான் ராணி செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லேன் அல்லல். எது? அல்லல். ஏன்னா ராணிங்கிறது ஒரு பெண், அப்ப இல்லு அல்லல். இப்ப இந்த இடத்துல ராமு செல்வ வாழ்வை விரும்பியவன் அப்படின்னு வந்துச்சுன்னா அல்லேன், அல்லன், அல்லன் வரும், அல்லன் அப்படின்னு வரும். இப்ப தன்மை இது வந்து நல்லா பாத்துக்குங்க. இந்த இடத்துல சாரிமா அல்லேன் தான் இந்த இடத்துல சரியான விடை. உம் அல்லேன். இப்போ இது வந்து தன்மையை குறிக்கும், நான் அப்படின்னு தன்மையை குறிக்கிறதால அல்லேல் அல்லேன்னு வருது. அதே தான் இங்கேயும் இருக்கு. ஆனா இது வந்து எதை குறிக்குது? நாங்கள் அப்படிங்கிறது உங்களோடு வருவோர் நாங்கள், உங்களோடு வருவோர் நாங்கள் அல்லோம். நாங்கள்ங்கிறது பன்மை, பன்மையில வரும்பொழுது அல்லோம்னு எழுதணும். இப்ப அல்லேங்கிறது தன்மை ஒருமை, தன்மை ஒருமையை குறிக்கும். அப்ப இங்க இருக்கிறது பன்மைங்கிறதால நம்ம அல்லோம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து அதே மாதிரி இங்கேயும் அல்லேன் அல்லன் இருக்கு இல்லையா? ராணி செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். இப்ப இந்த இடத்துல நான் வந்து பெண்ணாக இருக்கும் பொழுது அல்லேல் எடுத்துங்கன்னு சொன்னேன். இந்த இடத்துல ராணிங்கிறது பெண் தான், ஆனா இந்த இடத்துல வந்து அல்லல்ன்றதை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னாக்க இதுல நான் அப்படிங்கிறது தன்மை. இங்க ராணிங்கிறதும் ஒருமை தான், ஆனா தன்மை கிடையாது. ராணிங்கிறது யாரு? முன்னிலை. ராணிங்கிறது யாரு? முன்னிலை அல்லது படற்கையில உள்ளவங்க. அப்ப அல்லல். ராணிங்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க, அப்ப படற்கை. அல்லல் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அல்லல், அல்லேல் கிடையாது, அல்லல். அடுத்து பாருங்க, பகைவர் நீவீர் அல்லீரா அல்லரா. ஏன்னா பகைவர் இரு வந்தால் இங்கேயும் இரு வரணும்னு சொல்லியிருந்தேன். அங்க இன்னும் வந்தால் ஆண் வந்தால் அங்கேயும் அன் வரணும், இன்னு வரணும், இல்லு வந்தால் அங்கேயும் இல்லு வரணும். இப்ப இங்க இரு வந்தால் அங்கேயும் இரு வரணும். பட் இது ரெண்டுத்துலயுமே நமக்கு இரு தான் வந்திருக்குதுமா. அப்ப அல்லீர் எடுக்கணுமா அல்லர் எடுத்துக்கணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்லீர் தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா பகைவர் நீவீர் முன்னிலை, முன்னிலையை குறிக்குது. அப்ப முன்னிலையில யாரு இருக்காங்க? அல்லீர் தான். அப்ப இவங்களை தான் எடுத்துக்கணும். அல்லீர் அப்படிங்கிற சொல்லதான் நம்ம எடுத்துக்கணும். பகைவர் நீவீர் அல்லீர். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லீரா அல்லரா. இப்ப இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா அந்த தன்மை ஒருமை மட்டும் கரெக்டா நீங்க புரிஞ்சுக்கணும். நீவீர்ங்கிறது முன்னிலையில வரும், அதனால அல்லீர்னு எழுதுறோம். இப்ப சித்தர்கள்ங்கிறது ஆஹ் படற்கையில வருவாங்க. சித்தர்கள்ங்கிறது அவர்கள் படற்கையில வருவாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன எழுதணும்? அல்லறை நம்ம எடுத்துக்கணும். படற்கையில பன்மை வந்தால் அல்லர். இது நீவீர்ங்கிறது முன்னிலை, அதனால அல்லீர். அடுத்து பாருங்கம்மா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இப்ப மூணு தொடர் கொடுத்துருக்கேன். இதுல எது வந்து பிழையற்ற தொடர் அப்படிங்கிறத கரெக்டா எழுதி பார்த்துங்க, சரியா? இங்க பாருங்க, அந்த மூன்று மாடுகள் என்னுடையது அன்று, அந்த மூன்று மாடும் என்னுடையவை அல்ல, அந்த மூன்று மாடுகளும் என்னுடையவை அல்ல. இது மூணுல எது சரியான விடை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Thank you, all the best.